எல்லாருமே வந்தாச்சா? செல்வாங்க தங்கச்சி எங்க காணோம்? ஆ சரி பண்ணலாமா? லாஸ்ட் டைம் நான் என்ன பாட்டு சொல்லுங்க, யாருக்கு ஞாபகம் இருக்குது? சரி, நம்ம நான் மறுபடியும் அக்கா உங்களுக்கு அந்த பாட்டை வந்து சொல்லித்தரேன், கரெக்டா பாடணும் சரிங்களா? குண்டா சட்டி, ஆ பிரபாகர், குத்து விளக்கு, ஆ அப்பா. சரி, எல்லாம் தள்ளி நிக்கலாமா? யாருக்கு ஞாபகம் இருக்குன்னு பார்க்கலாமா? ஏன் கார்த்தி? ஆ இங்க வா, தனியா தனியா வந்து நில்லு. நல்ல பிள்ளை நீ, இங்க வந்துரு, இங்க வாடா, ஏன் சிரிக்கிற? சரி, குண்டா சட்டி, ஆ குத்து விளக்கு, குண்டா சட்டி. ஆ யாரு அமைதியா கேக்குறாங்களோ ஆஹ் சொல்லி முடிச்ச பிறகு கேள்வி கேட்பாங்க, அப்ப கரெக்டா சொல்றாங்களோ அதுல கிஃப்ட் இருக்கு கொடுப்போம் சரியா? சரி, ஆஹ் அழகு அமைதியாரு.
அவனை தவிர எல்லாருக்கும் பேக் இருக்கு. ஸ்கூலுக்கு போறியா நீ? போல தானே? அப்போ ஸ்கூலுக்கு போற பசங்களுக்கு சரி. அங்க பார்த்த உன்ன எவ்வளவு சீக்கிரம் வந்துட்டு இருக்கா? கீழே பார்த்தேன்ல உன்ன, எப்படி வந்த?
கிராப் கிராப் புக் பண்ணி வந்தால, கிராப் புக் பண்ணி வந்தாளா?
ஆ
கேக்குறாரு பாரு, எப்படி வந்தாலும்
சரி, ரைட். ரொம்ப சந்தோஷம் உங்க எல்லாரையும் பார்த்தது. பா, போகும்போது புக் பண்ணிருப்பா, போலாம்.
உருண்டா கிராப் தான்.
இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற எல்லாருமே எப்படியும் உங்க வயசுல இருந்தா வளர்ந்து வந்திருப்போம், அப்படிதானே? நீங்க இருக்கிற அந்த அளவுக்கு ஆரோக்கியமா நாங்க இருந்தோமான்னு எங்களுக்கு தெரியல. நல்லா இயற்கையோட ஜாலியா இருக்கிறீங்க. நீங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த வழியெல்லாம் நாங்க பயணம் பண்ணி வந்தோம். கவனிங்க எல்லாருமே, கொஞ்ச நேரம் தான் பேசுவோம், ரொம்ப நேரம் பேசல நான். பெரியவங்களும் நீங்க அப்படியே கொஞ்சம் கவனிங்க. உங்களுக்கு கொஞ்ச நேரம், குழந்தைங்களுக்கு கொஞ்ச நேரம். ஒரு நாலு வயசுல சாப்பாடு எனக்கு போட முடியாம எங்க அப்பா அம்மா என்னை கொண்டு போயிட்டு ஒரு ஹாஸ்டல்ல சேர்த்துட்டாங்க. பத்தொன்பது வயசு வரைக்கும் அந்த ஹாஸ்டல்ல தான் நான் படித்தேன். அப்படி இருக்கும்போது சாப்பாடு கொடுக்கறது, இங்கே கவனிங்க, நீங்க கவனிங்க, குழந்தை உட்காரட்டும். ஹாஸ்டல்லே விட்டாங்க. பத்தொன்பது வயசுல தான் திரும்பி வந்தேன். அப்போ நல்ல உடையை உடுத்துனது இல்லை, நல்ல சாப்பாடு கிடைக்காது. அந்த நேரத்துக்கு நூத்தி அறுபது பிள்ளைங்களுக்கு என்ன போடுவாங்களோ அதை தான் போடுவாங்க. அப்படியே சாப்பிட்டு படிச்சு வளர்ந்து ஒரு கைத்தொழில். ஆ நீ அப்படிதான் வளர்ந்தியா? யாருப்பா எங்க அப்பா அம்மா கீழே இருக்காங்களா? நானும் அப்படிதான் வளர்ந்தான்றான். கவுண்டர் கொடுத்து ஒரே ஆளே போறோம் போல. சரி, முதல்ல நான் யாருன்னு சொல்லிடுறேன். நான் சென்னையில வந்து போலீஸா இருக்கிறேன்.
சரியா? உங்களெல்லாம் பார்க்கறதுக்காக வந்திருக்கேன் நான். இல்லை, இப்படி ஒரு அமைதியை நான் எதிர்பார்க்கவே இல்லையே. சரி, ரைட்டு. அப்புறம் பத்தொன்பது வயசுல கொண்டு வந்து வீட்டில் போட்டாங்க. அப்பதான் அப்பா பார்க்குறேன், அம்மா முகத்தை பார்க்க முடியுது, வீட்டு சாப்பாடு சாப்பிட முடியுது. இந்த மாதிரி ஒரு பத்தொன்பது வயசு வரைக்கும் நான் கஷ்டப்பட்டேன். இங்க இருக்கிற பெரியவங்க நீங்க ரொம்ப நல்லா கவனிங்க. இப்போ உங்களுக்கு தெரியாது உங்க குழந்தைங்க எப்படி வர போறாங்க அப்படின்னு. ஆனா நாங்க நம்புறோம், நாங்க விசுவாசிக்கிறோம். எங்க நம்பிக்கை என்னன்னா, உங்க பிள்ளைங்கெல்லாம் உங்களை மாதிரி இல்லாம உங்களை விட நல்ல உயரத்துல நல்ல ஒரு ஆசீர்வாதமான குழந்தைங்களா உங்க குழந்தைங்க வருவாங்க. நீங்க வந்து உங்க பழக்க வழக்கங்கள், கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன சலசலப்புகள், இதை குழந்தைங்களுக்கு முன்னாடி நடைமுறைப்படுத்தும் போது, அதாவது கோவப்படும் போது, வார்த்தைகளை பேசும்போது நீங்க ரொம்ப எச்சரிக்கையா பேசணும், அப்படி இருக்கணும். ஏன் அப்படின்னா உங்களை மாதிரி உங்க குழந்தைங்க இருக்கக்கூடாதுன்னு தான் ஸ்கூலுக்கு அனுப்புறீங்க. படிக்கணும், நல்ல உயர்ந்த நிலைக்கு வரணும் அப்படின்னு. நிச்சயமா இந்த பிள்ளைங்க அப்படி படிச்சு நல்ல நிலைக்கு வரணும்னா காலையில ஒரு எட்டு மணிக்கு இங்கிருந்து போயிடுறாங்களா, போயிட்டு ஏழரைக்கு போயிடுறாங்க. மாலையில ஒரு அஞ்சரை மணி அஞ்சு மணிக்கு முன்னாடி வந்துடுறாங்க.
எறும்பு தெரியுதா?
இதுக்கு மேல யார் கூட உங்களோட தான் இருக்கிறாங்க. லீவு நாள்ல ரெண்டு நாள் உங்களோட இருக்கிறாங்க. அப்படின்னும் போது பிள்ளைகளுக்கு முதல் பாடசாலை, ஃபர்ஸ்ட் ஸ்கூல் எதுன்னா உங்க வீடு தான். உங்களை பார்த்தா நிறைய வளர்றாங்க. ரெண்டாவது, நீங்க பேசுற வார்த்தைகளை தான் குழந்தைங்க கத்துக்குவாங்க. நீங்க கெட்ட வார்த்தை பேசினா அவன் கெட்ட வார்த்தை பேசுவான். அவங்களுக்கு முன்னாடியே ஏதாவது பழக்க வழக்கங்களை பண்ணீங்கன்னா இதெல்லாம் இவங்க பார்த்தே வளர்றாங்க. ஸோ அந்த குழந்தைங்களை நீங்க மதிக்கிறீங்கன்னா சாமிக்கு பயப்படுறீங்களோ இல்லையோ, உங்களுக்கு தந்த இந்த சாமிங்களுக்கு பயப்படுங்க முதல்ல. இவங்களுக்கு முன்னாடி அதெல்லாம் கொஞ்சம் விளக்கி வார்த்தைகள்ல கொஞ்சம் நிதானமா விடுங்கம்மா, இருக்கட்டும்.
ஏ தச்ச கொலுசு ஒரு கொலுசு தானே இருக்கு.
ஒண்ணுதான் இருக்குதா? அதை வேணா கட்டிக்கிட்டா
ஒன்னு காணல, எங்கிட்டு போடுச்சுன்னு தெரியலண்ணே.
சரி, ரைட்டு, வந்த வழியா தேடி பார்ப்போம்.
காணுமே.
சரி, குழந்தைங்களுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணா ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அப்போ நீங்க ஸ்கூலுக்கு அனுப்புறது அந்த பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். நீங்க எந்த ஊரா பாருங்க, உங்க ஊர்ல ஒரு நல்ல வெல் எஜுகேட்டட் ஒருத்தர், ஆமா நல்லா படிச்சிருக்கிறாரு. அவரை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்குது. அவர் வந்து பழைய பழக்க வழக்கத்துல உங்ககிட்ட நீங்க இருக்கிற மாதிரியே இருந்தாருன்னா அவர் படிச்சதுக்கு அர்த்தம் கிடையாது. நீங்க என்ன சொல்லுவீங்க? படிச்சிருக்கிறடா அப்படின்னு. படிக்காதவனுக்கு படிச்சவனுக்கு வித்தியாசம் தரணும். என்ன தலைவா பார்த்து என்ன? ஆமா, நாங்க வேற உன்னை பெருமையா எங்கெங்க போய் சொல்லுவோமோ தெரியல. ஆஹ் அவங்க அவங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு முதன்மை நபரா நீங்க இருக்கணும். ரைட்டு. இப்ப நீங்க எல்லாம் வந்து ஒரு ஆசைப்படுறீங்களா இந்த அண்ணனை மாதிரி படிக்கணும்னு? ஆ செப்பல் இல்லாம ஓடுறீங்க இல்ல இல்ல அதெல்லாம் எவ்வளோ இன்னைக்கு நல்ல வசதி வாய்ப்புள்ள பிள்ளைங்களுக்கு உங்களை மாதிரியான ஆரோக்கியங்கள் இல்லை.
சரி, இங்க வா, நான் அக்கா மடியில உட்கார வச்சுக்கிறேன், வா.
இவன் ஒருத்தர் கூட பண்ண முடியல நம்ம. சரி,
சரி, அமைதியா உட்காருங்க.
கவனிங்கம்மா கவனிங்கம்மா. என்னடா இன்னைக்கு இவ்வளவு தூரம் நாங்க தாண்டி இவ்வளவு தூரம் பயணப்பட்டு இங்க வரேன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க? எதுக்கு வந்திருப்போம் நீங்க நினைக்கிறீங்க? ஒண்ணுமே இல்லை, உங்க மேல வச்ச அன்பு தான். எல்லாருக்குமே வேலை இருக்கு, எங்களுக்கு இப்படி எல்லாம் நடந்து பழக்கமே இல்லை. இவன் அறுபது கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஓடியாடுறான் அந்த இதுல. நமக்கு அப்படி ஒரு அவன் ஓடியாடுறத பார்த்தா நமக்கு வேர்க்குது உடம்பெல்லாம், அனுபவமே இல்லை. ஆனா உங்களை பார்த்த உடனே ஒரு ஆசை, நீங்க எப்படி இருக்கிறீங்கன்னு பார்க்கணும். ஒரு கிராமத்துல இருந்து கிளம்பி சென்னையில வந்து அதுக்கப்புறம் படிச்சு அதுக்கப்புறம் ஒரு வாழ்வாதாரங்களை ஏத்துட்டு நீங்க நாலு பேருக்கு நன்மையா ஆசீர்வாதமா இருக்கிறோம். அதனால பெரியவங்களுக்கு நான் சொல்றது, உங்களுக்கு டைம் இருக்கும் டைம் இல்லை தெரியல, காட்டுக்கு போவீங்க, இல்லைன்னா வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்சுட்டு வருவீங்க. உங்க பிள்ளைங்களுக்கு முன்னாடி நீங்க ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. உங்க மனைவிய உங்க மனைவியோட நீங்க பேசுறதுல, வார்த்தைகளை பயன்படுத்துறதுல, குழந்தைங்களை வந்து நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க. இன்னைக்கு இவர் ஒருத்தர் படிச்சு டிகிரி வாங்கின மாதிரி இங்க கடவுள் ஒருவேளை நிறைய கலெக்டர்களை வச்சிருக்கலாம். நீங்க நம்ப மாட்டீங்க, உங்களுக்கு சிரிப்பு வரும். இன்னைக்கு நீங்க சிரிக்கணும்னு அவசியமே இல்லை. இங்க டாக்டர்ஸை வச்சிருப்பார் கடவுள், இங்க இன்ஜினியருங்க இருப்பாங்க. உங்களுக்கு தெரியாது. எப்படி தெரியாது? ஒரு டென்த் பிளஸ் டூ வரையும் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறீங்க. கீழே எவ்வளோ ஆர்கனைசேஷன்ஸ் இருக்கு, பொது சேவை செய்யக்கூடிய மையங்கள் இருக்கு. அதே போல கில்கால் அவங்க நிறைய குழந்தைங்களை அந்த மாதிரி அங்கேயே ஒரு ஸ்கூல் வச்சு நடத்துறாங்க. சோ கோட்டை பாத்துறாத குழந்தைங்களை ஸ்கூலுக்கே கோட்டு போட்டு வர வைக்கிறாங்க. அப்ப நம்ம ஊருக்கு பக்கத்துலேயே ஒரு நல்ல செய்தி நடக்குது இல்ல, நல்ல காரியம் நடக்குது இல்ல. அப்ப உங்க குழந்தைங்களை நீங்க முதல்ல இந்த பிள்ளைங்க ஏதோ வர போறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க, ஏதோ பெத்துட்டு ஏதோ வளர்க்க போறேன்னு நினைக்காதீங்க. உண்மையாவே இங்க இருக்கிற குழந்தைங்களை நாங்க எல்லாரும் நம்புறோம், விசுவாசிக்கிறோம். கடவுள் ஒரு நல்ல உயரத்துக்கு இந்த சமுதாயத்துல பிள்ளைங்களை கொண்டு வருவார். அதை நான் ஒரு வாழ்த்து செய்தியா சொல்றேன். காரணம் என்னன்னா, ஒருவேளை நீங்க மலையில இருப்பீங்க அவ்வளவுதானா கட்டி, நான் சென்னையிலே இருந்தா கூட அட்ரஸே தெரியாத ஒரு ஊர்ல இருந்து தான் சென்னைக்கு நான் பயணப்பட்டு வந்தேன், கல்வின்ற ஒரு இதனால. அப்ப கல்வி கொடுக்கும் போதே எனக்கு இயேசு சாமியினுடைய அன்பையும் bible இந்த சத்தியத்தை பத்தியும் எனக்கு சொன்னதுனால எனக்கு பழக்க வழக்கங்கள் எல்லாமே உலக பிள்ளைகளை போல எனக்கு இல்லவே இல்லை. அப்படி இல்லாதனால என்ன ஆகுதுன்னா, என் உடல்ல உள்ள உறுப்புங்கள்லாம் பாதுகாக்கப்படுது. உறுப்புங்க பாதுகாக்கப்பட்டா ஆரோக்கியமா இருக்கிறேன். ஆரோக்கியமா இருந்தா ஆரோக்கியமற்ற மக்களை தேடி போயிட்டு குழந்தைங்களை நல்வழிப்படுத்துறோம். சரிங்களா? ஆமா, என்கிட்ட ஒரு பதினாறு குழந்தைங்க ஐஏஎஸ் படிக்கிறாங்க. அதை பார்த்தீங்கன்னா ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாத பிள்ளைங்களை கிராமத்துல போய் கொண்டு வரோம். கொண்டு வந்து அந்த பிள்ளைங்களுக்கு நல்லா அந்த உயர்கல்விகளை தரோம். எங்களோட நம்பிக்கை என்னன்னா, இவன் பிறந்தது கிராமமா இருக்கலாம், ஆனா ஒரு மனுஷனுக்கு மிக கூர்மையான ஆயுதம் எதுன்னா கல்விதான். பழக்க வழக்கங்களை சொல்லித்தரோம். இன்னைக்கு அழகா படிச்ச அந்த பிள்ளைங்க வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி உங்க பிள்ளைகளை பிளஸ் டூ வரைக்கும் நல்லா படிக்க வைங்க.
கஷ்டப்படுங்க குழந்தைங்களுக்காக, ஏதோ சாப்பிட்றதுக்காக இல்லை, அதை தாண்டி இந்த பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை தாங்க. இங்க ஈவினிங்ல இந்த டீச்சர்ஸ் யாருன்னா வருவாங்கன்னா உங்க குழந்தைங்களை அனுப்பித்தாங்க. ஒண்ணுமே இங்க சொல்லித்தர மாட்டோம், ஒழுக்கத்தை சொல்லித் தருவோம், நல்ல பாடல்களை சொல்லி தருவோம். இப்ப இன்னைக்கு வர சினிமா பாட்டெல்லாம் கேட்டுக்கிறீங்களா? ஆ பார்த்தாங்க எல்லாம் உட்காந்து கேட்டு இருந்தீங்க. ஏதாவது ஒன்னாவது அர்த்தம் புரியுதா? அசிங்கமா இருக்குது ஒண்ணு ஒண்ணு கெட்ட கெட்ட வார்த்தைகளை அழகா பாடுறானுங்க, அவ்வளவுதான். இதை நம்ம பிள்ளைங்க பாடலாமா? பாட முடியும். அதுக்கு டான்ஸ் ஆடலாமான்னா அருவருப்புகளுக்கு நம்ம பிள்ளைங்க நம்மள அறியாமலே நம்ம ஒப்பு கொடுத்துறோம். இப்ப இங்க வந்து என்ன பாட்டு சொல்லி கொடுத்தாங்க? இப்ப என்ன பாட்டு பாடுனீங்க எல்லாரும்?
சுற்றி
சுற்றி வருவான் சாத்தான் சும்மா விட மாட்டான் எட்டு அப்படின்னா என்ன? சாத்தான்னா என்னது? கெட்ட பழக்க வழக்கங்க, புரியுதா? பாருங்க, இவங்க வந்தான் பாருங்க, பொட்டுன்னு அடிச்சான் அவனை. இந்த வயசுல இவ்வளவு கோவம் வருதுன்னா இவனுக்கு, இவங்கள மாதிரிலாம் வந்தா என்ன பண்ணுவான் இவன்? ஆ பாருங்க, பாக்குறதுக்கு ஒண்ணுமே தெரியாது, ஊமையாட்டா உட்காந்துக்கிறான். இவ்வளவு நேரம் என்னென்ன பண்ணா பாருங்க அவன். ஆ சரியா? ஆமா, அதனால நல்லா படிங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வரீங்க, அங்க கெட்ட வார்த்தைகள் யாருன்னா பேசினா நீங்க பழகாதீங்க, சரியா? உங்க ஆசிரியர்களுக்கு நல்லா மதிப்பு கொடுங்க. நீங்க இன்னைக்கு பிறந்த இந்த கிராமத்தை போல, இந்த வீட்டுகள்ல இருக்கிற போல, இந்த சூழ்நிலை போல நிச்சயமா நீங்க இருக்க போறதில்ல. நீங்க எல்லாரும் நல்ல ஒரு உயரத்துக்கு வருவீங்க. உங்க எல்லாரையும் நாங்க வாழ்த்துறோம். இங்க இருக்கிற பெரியவங்க எல்லாம் நாங்க வாழ்த்துறோம். தேவையில்லாத பழக்கங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா அதை கொஞ்சம் மாத்திக்கிட்டு அந்த காசுக்கு ஆரோக்கியமானதை வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்க. நீங்க வைக்கிற பாக்கெட்டை உன் பையன் பொண்ணு பாக்குறான், நீ வைக்கிற பாட்டில உன் பையன் ஒண்ணு பாக்குறான். நீ ஆங்கிலத்திலேயே பேசுறீங்களே மனைவியோட, ஆமா வார்த்தைக்கு வார்த்தை அது வந்துனே இருக்கும், போட்டு பேசுறீங்களே, இதெல்லாம் பாக்குறான். கொஞ்ச நாள் உன் பலன் குறையும், நரம்பெல்லாம் சுருங்கும். அப்ப இவன் பேசுவான், எப்படி இருக்கும் அப்போ? என்ன சகோதரா, கரெக்டு தானே நான் சொல்றது? அதனால அவங்களுக்கு எதெல்லாம் மறைவா செய்யணுமோ செய்யுங்க. கொஞ்ச நாள்ல மறைவா செய்யறதையும் விட்டுருங்க. நாளைக்கு உங்க குழந்தைங்க ஒரு நல்ல உயரத்துல வந்து ஏதோ ஒரு முதல் மந்திரி கிட்ட ஒரு பிரதமர்கிட்ட அவார்டு வாங்கும்போது உங்க உறுப்புகள் உங்க பழக்க வழக்கங்களால நாசமாயி நீங்க இல்லைன்னா அந்த குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கும்? அதனால அந்த பழக்கத்தை நீங்க விட்டுருங்க. இதுதான் bible சொல்லுது, இதை தான் சர்ச்சில் சொல்லி கொடுக்குறோம், இதை தான் நாங்க கத்துக்கிட்டோம். இந்த குழந்தைகள் எல்லாரையும் ஆமா நல்லா வளங்க. சில வார்த்தைகள்லாம் போட்டு குழந்தைங்களை கூப்பிடுவீங்க, அப்படியெல்லாம் கூப்பிடாதீங்க, சரியா? படிப்பீங்களா எல்லாரும் நல்லா? தலைவா நீ படிப்பியா? இப்பயே அப்துல் கலாம் மாதிரி தர்ற ஆச்சு பார்த்தீங்களா அவருக்கு? ஆ சரி, இப்ப நாங்க எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு கை தட்ட போறோம். ஏன் தெரியுமா? இது வரைக்கும் இந்தியாவிலேயே இவ்வளவு அமைதியான குழந்தைங்களை பார்த்தது இல்லை, அதுவும் இவனை மாதிரி ஒரு அமைதியை நான் பார்த்ததே இல்லை. சரி, இவங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம எல்லாம் கை தட்டிடலாமா?
சரி, எங்க எல்லாருக்கும் நீங்க தட்டுங்க. யார் தட்டுறது ரொம்ப சத்தம் வந்தது? சரி இருங்க, நாங்க உங்களுக்கு தட்டுறோம் இப்ப பாருங்க. சரி, இப்ப நீங்க எங்களுக்கு தட்டுங்க. எது சத்தம் அதிகமா வருது? ஆ சரி, ரைட், ரொம்ப சந்தோஷம்.